அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, ஐந்தாம் வீட்டில் கேதுவின் இருப்பு உங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டத்தை குறிக்கிறது. குறிப்பாக கடந்த காலத்தில் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களால் ஏற்பட்ட காயங்கள் உங்கள் மனதில் இன்னும் ஆழமாக பதிந்திருக்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் செய்தார்களோ அவர்களையெல்லாம் நினைத்து கோபப்படாதீர்கள், கெட்ட வார்த்தை பேச வேண்டாம் என்று நான் இங்கே கூற வந்திருக்கிறேன். இது வெறும் அறிவுரை அல்ல, உங்கள் வாழ்வின் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் இது மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்தவே நான் இங்கு நிற்கிறேன். கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகள், துரோகங்கள், வலிகள் இவையெல்லாம் உங்கள் மனதில் ஒரு சுமையாக இருக்கலாம். அந்த நினைவுகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். ஒரு கணம் யோசித்து பாருங்கள், அந்த பழைய நிகழ்வுகளை அசை போடுவதும் அந்த நபர்கள் மீது கோபம் கொள்வதும் யாருக்கு பாதிப்பு? உண்மையில் அது அவர்களுக்கல்ல, உங்களுக்கேதான். உங்கள் மன அமைதி, உங்கள் சந்தோஷம், உங்கள் தற்போதைய ஆற்றல் அனைத்தையும் இந்த எதிர்மறை எண்ணங்களே உறிஞ்சிவிடுகின்றன. கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ஆன்மீக வளர்ச்சிக்கும் கடந்த கால கர்ம வினைகளில் இருந்து விடுபடுவதற்கும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. கடந்த கால உறவுகளின் சிக்கல்கள், ஏமாற்றங்கள் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டு அவற்றை விடுவித்து முன்னேற வேண்டிய நேரம் இது. யார் மீதாவது கோபத்தை வைத்துக் கொள்வது, வெறுப்பை வளர்த்துக் கொள்வது என்பது உங்கள் ஆன்மாவை மாசுபடுத்துவதற்குச் சமம். அது உங்களை முன்னோக்கி நகர விடாமல் தடுக்கும் ஒரு பெரும் சுமையாக மாறிவிடும். கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ, விமர்சிப்பதோ, பழிவாங்கும் எண்ணத்துடன் செயல்படுவதோ உங்களுக்கு எந்த விதத்திலும் பலன் அளிக்காது. மாறாக அது உங்களின் நேர்மறை ஆற்றலை குறைத்து உங்களைச் சுற்றியுள்ள சூழலையும் எதிர்மறையாக மாற்றும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் வெளிப்படுத்தும் வார்த்தைகளும் எண்ணங்களும் உங்களையே வந்து சேரும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நட்சத்திரக்குறி மன்னித்து மறக்க பழகுங்கள். மற்றவர்களை மன்னிப்பது என்பது அவர்களுக்காக நீங்கள் செய்யும் செயல் அல்ல, அது உங்களுக்காக நீங்கள் செய்யும் விடுதலை. நீங்கள் அவர்களை மறக்க தேவையில்லை, ஆனால் அந்த நிகழ்வுகளினால் ஏற்படும் வலியில் இருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நட்சத்திரக்குறி பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். நடந்த நிகழ்வுகளில் இருந்து நீங்கள் என்ன பாடம் கற்றுக் கொண்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சூழல்களை எப்படி தவிர்ப்பது அல்லது கையாள்வது என்பதில் கவனம் செலுத்துங்கள். நட்சத்திரக்குறி உங்களுக்காக வாழுங்கள். உங்கள் ஆற்றலையும் நேரத்தையும் கடந்த கால நிகழ்வுகளை பற்றி சிந்திப்பதில் செலவிடாதீர்கள்.
அதை உங்களுடைய எதிர்கால இலக்குகளை அடைவதற்கும் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்துங்கள். நட்சத்திரக்குறி நேர்மறையாக இருங்கள். சுற்றியுள்ள நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். நன்றியுணர்வுடன் இருங்கள். இது உங்கள் மன அமைதியை பெருக்கி உங்களைச் சுற்றியுள்ள நல்ல அதிர்வுகளை ஈர்க்கும். நட்சத்திரக்குறி ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். கேதுவின் தாக்கம் இருப்பதால் ஆன்மீகச் சிந்தனைகள், தியானம் அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஆன்மீகச் செயல்பாடுகளில் ஈடுபடுவது மன அமைதியையும் தெளிவையும் தரும். மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு போர்வீரனை போன்றவர்கள். ஆனால் உங்களின் சிறந்த போர் உங்களின் மனதிற்குள்ளேயே நடக்கிறது. கடந்த கால வலிகளை வென்று புதியதொரு அமைதியான வளமான எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் வாழ்வு உங்கள் கைகளில். இதுவரை கேதுவை பார்த்தோம், அடுத்து ராகுவையும் தெரிந்து கொள்ளுங்கள். அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பது நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை குறிக்கிறது. பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். பங்கு சந்தை, சூதாட்டம், நண்பர்களுக்கு பணம் கொடுத்தால் போன்ற விஷயங்களில் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கு வலியுறுத்த விரும்புகிறேன். பதினொன்றாம் வீடு என்பது லாபம், நண்பர்கள், சமூக வட்டங்கள், ஆசைகள் நிறைவேறும் இடம் ஆகியவற்றை குறிக்கிறது. ராகு இங்கு அமர்ந்திருப்பது இந்த விஷயங்களில் சில மாயைகளையும் எதிர்பாராத திருப்பங்களையும் சில சமயங்களில் ஏமாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். ராகுவின் இயல்பு ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி காட்டுவது, விரைவான லாப ஆசையை தூண்டுவது மற்றும் மறைமுகமான வழிகளில் ஆதாயத்தை தேட வைப்பது. இது நிதி விஷயங்களில் தவறான முடிவுகளை எடுக்க வழிவகுக்கும். பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இது மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கை. ராகுவின் தாக்கம் இருக்கும்போது புதிய முதலீடுகள், கவர்ச்சிகரமான திட்டங்கள் அல்லது அதிக லாபம் தருவதாக கூறப்படும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். இவை பெரும்பாலும் ஒரு மாயையாகவே இருக்கும். நன்கு ஆராயாமல், நம்பகத்தன்மை இல்லாதவர்களிடம் அல்லது சந்தேகத்திற்குரிய திட்டங்களில் உங்கள் பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஒவ்வொரு முதலீட்டையும் ஒவ்வொரு பரிமாற்றத்தையும் பலமுறை யோசித்து நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று செயல்படுங்கள். பங்கு சந்தை. பங்கு சந்தை என்பது விரைவான லாபத்தையும் அதே சமயம் விரைவான இழப்பையும் தரக்கூடிய ஒரு களம். பதினொன்றாம் வீட்டில் ராகு இருக்கும்போது பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் ஆர்வம் அதிகமாக இருக்கலாம்.
ஆனால் இது மிகவும் ஆபத்தான ஒரு காலகட்டம். ராகுவின் தாக்கம் யதார்த்தமற்ற எதிர்பார்ப்புகளையும் அதிக ரிஸ்க் எடுக்கும் மனப்பான்மையையும் தூண்டலாம். இது பெரிய இழப்புகளுக்கு வழிவகுக்கும். நன்கு ஆராய்ந்து நீண்ட கால முதலீடுகளை மட்டும் கருத்தில் கொள்ளுங்கள். குறுகிய கால லாப நோக்கில் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். உங்களுக்கு பங்கு சந்தை பற்றி முழுமையான அறிவு இல்லாவிட்டால் அதில் முதலீடு செய்வதை தள்ளிப்போடுவது நல்லது. சூதாட்டம். சூதாட்டம் என்பது ராகுவின் எதிர்மறை பக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு செயல். விரைவான பணத்தை பெருக்கும் ஆசை சூதாட்டத்தின் மூலம் நிறைவேறும் என்ற மாயையை ராகு உருவாக்கலாம். லாட்டரி, குதிரை பந்தயம், ஆன்லைன் சூதாட்டங்கள் போன்ற எந்த விதமான சூதாட்டத்திலும் ஈடுபட வேண்டாம். இது உங்களின் நிதி நிலைமையை மட்டுமல்லாமல் உங்கள் மன அமைதியையும் குடும்ப உறவுகளையும் சீர்குலைத்துவிடும். சூதாட்டம் என்பது ஒருபோதும் நிலையான லாபத்தை தராது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு பணம் கொடுத்தால் பதினொன்றாம் வீடு நண்பர்களையும் குறிப்பதால் ராகுவின் தாக்கம் நண்பர்கள் மூலம் ஏற்படும் நிதி பிரச்சனைகளையும் சுட்டிக்காட்டலாம். நண்பர்களுக்கு பணம் கடன் கொடுக்கும்போது மிகவும் கவனமாக இருங்கள். கொடுத்த பணம் திரும்பி வராத சூழ்நிலைகள் ஏற்படலாம். நண்பர்களுடனான உறவு பாதிக்கப்படலாம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே கடன் கொடுங்கள். பெரிய தொகைகளை கொடுக்கும்போது அது உங்களுக்கு திரும்பி வராவிட்டாலும் பரவாயில்லை என்ற மனநிலையுடன் கொடுங்கள். இல்லை என்றால் எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தங்கள் மற்றும் உரிய ஆவணங்களுடன் பண பரிமாற்றம் செய்யுங்கள். பொதுவான அறிவுரைகள். நட்சத்திரக்குறி ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை. எந்த ஒரு நிதி முடிவையும் எடுப்பதற்கு முன் முழுமையான ஆராய்ச்சி செய்யுங்கள். நிதி ஆலோசகர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் ஆகியோரின் ஆலோசனையை பெறுங்கள். நட்சத்திரக்குறி ஆவணப்படுத்துதல். எந்த ஒரு பண பரிமாற்றமாக இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாக ஆவணப்படுத்துங்கள். இது எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். நட்சத்திரக்குறி ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள். விரைவான லாபம் அல்லது எளிதான பணம் என்ற ஆசையை ராகு தூண்டலாம். இந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி யதார்த்தமான நிதி இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். நட்சத்திரக்குறி சேமிப்பு மற்றும் முதலீடு. பாதுகாப்பான சேமிப்பு மற்றும் நீண்ட கால முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். இது உங்கள் நிதி எதிர்காலத்தை பாதுகாக்கும். நட்சத்திரக்குறி ஆன்மீகம். ராகுவின் எதிர்மறை தாக்கத்தை குறைக்க ஆன்மீக சிந்தனைகள், தியானம் அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஆன்மீகச் செயல்பாடுகளில் ஈடுபடுவது மன அமைதியையும் தெளிவையும் தரும். மேஷ ராசி அன்பர்களே, பதினொன்றாம் வீட்டில் ராகுவின் இருப்பு என்பது ஒரு சவாலான காலகட்டமாக இருந்தாலும் சரியான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் நிதி ரீதியான சிக்கல்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். எச்சரிக்கையுடன் இருங்கள், உங்கள் பணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வளமான எதிர்காலத்தை உருவாக்குங்கள். நன்றி.